ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் இரக்கமுள்ளவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோடு எவ்வளவு இரக்கம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? ஒரு அழகான சரித்திரத்தை நாங்கள் பார்க்கலாம். தஃப்சீரே கபீர் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு தகவல். ஃபிர்அவுன் தன்னை தான் இறைவன் என்று வாதிடுவதற்கு முன்னால் அவனிடத்திலே ஒரு மாளிகை இருந்தது. அந்த மாளிகையின் நுழைவாயிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று பதித்திருந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருநாமம் பதிக்கப்பட்ட மாளிகை அல்லவா? பின்னர் கலிமுல்லா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனோடு உரையாடுகிறார்கள், மார்க்கத்தை எத்தி வைக்கிறார்கள், அல்லாஹை பற்றிய அந்த தௌஹீதை ஏகத்துவத்தை கொடுக்கிறார்கள். ஃபிரௌன் மறுத்து விடுகிறான். ஃபிரௌன் தன்னைத்தானே அவன் இறைவன் என்று வாதிட ஆரம்பித்து விட்டான். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போகின்ற பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவனை நீ அழித்து விடு, இவன் ரொம்ப அக்கிரமம் செய்யக்கூடியவன் என்று முறையிடுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஹமுர் ராஹிமீன் எவ்வளவு அழகான ஒரு கேள்வியை கேட்கிறான் தெரியுமா? மூசாவே அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்கள் ஃபிரௌனிடம் இருக்கக்கூடிய குஃப்ரை பார்க்கிறீர்கள், ஆனால் நானோ அவன் நுழைவாயிலே எழுதப்பட்டிருக்கும் என்னுடைய திருநாமத்தை பார்க்கிறேன். என்னுடைய திருநாமத்துக்கு தாண்டி நான் எப்படி அவனுக்கு தண்டிப்பேன் என்பதாக இறைவன் கேட்டதாக தஃசீருல் கபீரிலே ஒரு செய்தி பதிவப்படுகிறது என்றால், இறைவன் திருநாமம் அதுவும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமுடைய சிறப்பு எந்த அளவு இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனுடைய சரியான பலனை, பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். பிஜாஹி சய்யிதுல் ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.